பிரியா,
ம் அத்தை.
பிரியா, நடந்ததை பற்றியே நினச்சிட்டு இருக்காம நீயும் மாப்பிள்ளையும் போய் கிளம்புங்க சாமி.
ம் எதுக்குங்க அத்தை, எங்கேங்க அத்தை போகிறோம்?
பிரியா, அதுதான் காலையிலேயே சொன்னனே பிரியா, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க ஆண்டி.
என்னப்பா தம்பி இப்படி சொல்றீங்க? கல்யாணமான கையோட மொத மொதன் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடும்னு.
இல்லைங்க அங்கிள், இப்போ நடந்த ப்ராப்ளம்னால மைண்டு ரொம்ப அப்செட்டாக இருக்குங்க அங்கிள். நாளைக்கு வேணால் போகலாங்க அங்கிள்.
என்னப்பா தம்பி இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு அப்படி இப்படின்னு தள்ளி போட்டிருந்தோம்னா அப்புறம் போ நின்னா நின்னே போயிரு. அதனால தான் சொல்கிறேன், போயிட்டு வந்துடலாம்.
அத்தை எனக்கும் கொஞ்சம் பயமா இருக்குங்க அத்தை, நம்ம வேணா நாளைக்கு போகலாங்க அத்தை.
சின்ன பிள்ளைகோங்கிறது சரியாத்தான் போச்சு. இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தா எப்படி? போய் ரெடியாகி வாங்க போங்க.
ஆமாம் பிரியா, எல்லாம் நின்னா நின்னே போயிரு. நல்ல காரியத்தையெல்லாம் தள்ளி போடக்கூடாது. போ, கல்யாணம் தான் நேரங்காலம் பார்க்காம பண்ணிட்டீங்க. குலதெய்வ கோயிலுக்கு நாள் போய் ஒரு வங்க வச்சுட்டு வரல, எல்லா கண்ணு திட்டியும் போகட்டு போ.
ஆன்ட்டி ப்ளீஸ்ங்க ஆன்ட்டி, நாளைக்கு போகலாங்க ஆன்ட்டி.
அட என்னப்பா தம்பி நீங்கள் இதுக்கெல்லாம் பயந்துட்டு, நான் தான் இத்தனை தூரம் சொல்கிறேன்ல, போயிட்டு வந்துடலாம், போய் கிளம்புங்க போங்க.
தருண், அத்தை தான் இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, நம்ம போயிட்டே வந்துடலாமா?
ஆமாம் தருண், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பயப்படாமல் போய் ரெடி ஆகிட்டு வாங்க போங்க. நான் வண்டி கூட அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். கார்த்திக், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்கிட்ட சொல்லவே இல்லையே. இதெல்லாம் சொல்லிட்டா செய்வாங்க தருண், நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்க போங்க, பயப்படாதீங்க. சரி ஓகே தருண், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நாங்கள் வந்துடுறோம்.
என்ன தருண் இது, என்ன சவுண்ட் இது?
என்னப்பா இது, போலீஸ் ஜீப் மாதிரி சத்தம் கேக்குது?
என்னது போலீஸ் ஜீப்பா? ஐயையோ!
கார்த்திக், நான் தான் அப்பவே சொன்னேன்ல கார்த்திக், எங்கள் அம்மா சொன்னதை கண்டிப்பாக செய்வாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு கார்த்திக், இப்போ என்ன பண்ணுறது?
ஹலோ, வீட்ல யாருங்க? வெளியில வாங்க. அட என்னப்பா இது, உண்மையாவே போலீஸ் தான் வந்துட்டாங்களா?
ஐயையோ, என்ன இவோ பொம்பளையா இவோ சரியான ராட்சசியா இருப்பாளாட்டுக்குது. என்ன தம்பி இதெல்லாம்?
கூப்பிடுறது காது கேட்கல, யாருமா வீட்ல? வெளியில வாங்க.
சார், இப்படியெல்லாம் கூப்பிட்டா அந்த கும்பல் வெளியில வர மாட்டாங்க சார். பேசாம நீங்க கதவை உடைச்சிட்டு உள்ளேயே போய் பாருங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், அப்படியெல்லாம் போக முடியாது.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கும்பல் சாதாரணமான கும்பல் கிடையாது. என் பையனையுமே கடத்திட்டு வந்து வச்சுட்டு என்னையே மிரட்டுறாங்க சார். கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
ஓகே மேடம், நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம இருங்க. ஹலோ, யாருங்க வீட்ல? வெளியில வாங்க. ஒரு டைம் கூப்பிட்டா காது கேட்காது, வெளியில வாங்க.
ஹலோ சார், சொல்லுங்க சார், எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என்னப்பா தம்பி, இவங்க பையனை கடத்திட்டு வந்து வச்சுட்டு டிராமா போட்டுட்டு இருக்கீங்களா?
என்னது கடத்திட்டு வந்து வச்சுட்டு ட்ராமா போட்டுட்டு இருக்கிறமா? ஹலோ, என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? சார் நீங்கள் இந்த கும்பலை நம்பாதீங்க சார். இவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க சார். என் பையனை எப்படியாவது காப்பாற்றி என்கிட்ட கொடுத்துருங்க சார்.
இங்க பாருங்க, இங்க பிரியாங்கிறது யாரு?
சார் நான் தான் சார் பிரியா.
இங்க பாருமா, மேடம் வந்து அவங்க பையனை நீ தான் ஏதோ சொல்லி இங்க கூட்டிட்டு வந்துட்ட, அவங்க ஞாபகத்தை எல்லாம் மாத்தி வச்சிருக்கேன்னு சொல்லி உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. பேசாம நீயே எங்க கூட வந்துடு.
ஐயோ சார், நான் தாங்க சார் அவங்க பையன். என்னை யாரும் கடத்திட்டு வரல, நானாக தான் விருப்பப்பட்டு இங்கே வந்திருக்கேங்க சார்.
ஐயோ சார், பார்த்தீங்களாங்க சார் எப்படி பேசுகிறான்ட்டு? என் பையன் ஞாபகத்தையே மாற்றி வச்சிருக்காங்க சார். இந்த கும்பலை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க சார். எப்படியாவது என் பையனை மீட்டு கொடுத்துருங்க சார்.
என்னப்பா இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? பேசாம உண்மையா இருந்தா நீயே வந்து சரண்டர் ஆயிருமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. என்னது, ஞாபகத்தை எல்லாம் மாத்தி கடத்திட்டு வந்து வச்சிருக்கிறமா? மோ, என்ன பேசிட்டு இருக்கிற நீ?
அதானே, என்னங்க சார் ஞாபகத்தை எல்லாமா மாற்ற முடியும்? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்? இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒன்றா இருக்காங்க. நீங்கள் வந்து ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க.
சார் இங்க பாருங்க சார், யாரும் யாரையும் கடத்திட்டு வந்து வைக்கலங்க சார். அவங்க ரெண்டு பேரும் மேஜர், அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு marriage பண்ணிட்டாங்க. அவங்க marriage பண்ணினது அந்த ஆன்ட்டிக்கு பிடிக்கல, அதனால தேவையில்லாம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க சார். இங்க பாருங்க, நீங்க எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. நான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு, பேசாம என் கூட வந்துருமா.
என்னது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணுமா?
சார் அப்படியெல்லாம் வர முடியாதுங்க sir. She is my wife. நாங்கள் ரெண்டு பேரும் marriage பண்ணியிருக்கோம்.
இங்க பாருப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இவங்க அந்த பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆக்ஷன் எடுக்க வேண்டியது என்னோட கடமை. எதுவா இருந்தாலும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. பேசாம பிரச்சனை பண்ணாம என் கூட வந்துருங்க.
ஹலோ சார், அப்படியெல்லாம் வர முடியாது. ஒரு லேடிஸ் அரெஸ்ட் பண்ணணும்னா நியாயமா லேடி போலீஸ் தான் வந்திருக்கோன்னு. நீங்க பாட்டுக்கு வந்துட்டு வா வாங்குறீங்க.
சார் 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 பார்த்தீங்களா எப்படி பேசுகிறாங்கன்ட்டு? இவங்க பேசுகிற எதையுமே நீங்கள் நம்பாதீங்க சார். என் பையனை மாற்றின மாதிரி இங்கிருந்தால் கொஞ்ச நேரத்தில் நம்மளையும் மாற்றிடுவாங்க. பேசாமல் இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிவிட்டு என் பையனை என் கூட சேர்த்து வச்சிருங்க சார்.
அம்மா என்னம்மா பேசுறீங்க நீங்க? உங்க பாட்டுக்கு பிரியாவை அரெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? யாரும் என்னை கடத்திட்டு வரல, நான் தாம்மா விருப்பப்பட்டு பிரியாவை marriage பண்ணிட்டேன். நீங்க என்னதான் பேசணும்? எதுக்காக பிரியாவை அரெஸ்ட் பண்ண சொல்றீங்க?
இங்கே பாரு தருண், நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இரு. உனக்கு எதுவும் தெரியாது. நீ ஒரு குழந்தை பையன் மாதிரி. அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த கும்பல் உன்னை கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்க. அது புரியலையா உனக்கு?
அம்மா என்னம்மா பேசுறீங்க நீங்க? திரும்ப திரும்ப கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்க கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க. பேசாம இங்கிருந்து போங்கம்மா.
சார் பார்த்தீங்களாங்க சார், உங்கள் முன்னாடியே என் பையன் என்கிட்டவே எப்படி பிஹேவ் பண்ணுறான்ட்டு, எப்படி இருந்த பையனை எப்படி மாற்றி வச்சிருக்காங்கன்னு பாருங்க சார். பேசாமல் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க சார் ஃபர்ஸ்ட்டு.
என்ன தம்பி அம்மான்னு கூட பார்க்காம இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அப்படின்னா மேடம் சொல்ற எல்லாமே உண்மைதான் நடக்குது.
ஐயோ சார், அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் marriage பண்ணினதுல விருப்பமே இல்லைங்க சார். அதனால ஏதேதோ பேசிட்டு இருக்காங்கங்க சார். நீங்களும் ஏங்க சார் இப்படி பேசுறீங்க?
என்னப்பா என்னைவே எதிர்த்து பேசுறியா நீ? இங்க பாருமா, பேசாம என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீயே வந்துரு. நானா கூட்டிட்டு போனா அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஐயோ சார், நான் எந்த தப்புமே பண்ணலைங்க சார். தருண் என்னோட ஹஸ்பண்ட். நாங்க ரெண்டு பேரும் marriage பண்ணிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தாங்க சார் marriage பண்ணோம். அது அந்த ஆன்ட்டிக்கு பிடிக்காததுனால என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
பிரியா, நீ பயப்படாத, தைரியமா இரு பிரியா, நான் இருக்கேன்ல. சார் இங்க பாருங்க, என்னை யாரும் கடத்திட்டு வந்து வைக்கல, என்னை யாரும் மாற்றவும் இல்லை. நான் விருப்பப்பட்டு தான் பிரியாவை marriage பண்ணிட்டேன். அம்மா தான் தேவையில்லாம கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க இங்கிருந்து போயிருங்க சார்.
ஐயையோ சார், இவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க சார். என் பையனை அப்படியே மாற்றி வச்சிருக்காங்க சார். ஏய், கொஞ்சமாவது மனசாட்சியோட நியாயம் பேசு. இதுவே உன் பொண்ணாக இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணுவியா? ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு இருக்க, அறிவு இருக்கா உனக்கு?
அதுதானே, என்னம்மா நீ பொம்பளை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? பேசாம இங்கிருந்து வெளியில போ.
அம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்றீங்க? எதுக்காகம்மா பிரியா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போக வைக்கிறீங்க? இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை?
சார் சார் பார்த்தீங்களா, எல்லாரும் சேர்ந்துட்டு என்னை மிரட்டிட்டு இருக்காங்க சார். தயவு செஞ்சு இந்த பொண்ணை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
இங்க பாருமா, நீங்க எதுவா இருந்தாலும் உங்க பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க கோர்ட்ல வந்து பேசிக்கோங்க. நீ ஃபர்ஸ்ட் என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நான் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. பேசாம என் கூட வந்துரு.
சார் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார். இது மட்டும் எங்க அம்மா அப்பாக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க சார். நான் எந்த தப்புமே பண்ணல, அப்புறம் எதுக்காக நான் போலீஸ் ஸ்டேஷன் வரணும்? என்னை விட்டுடுங்க ப்ளீஸ்.
இங்க பாருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, நான் ஃபைல் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். நான் அரெஸ்ட் பண்ண வேண்டியது என்னோட கடமை. நீங்க எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசிக்கோங்க. வாமா முதல்ல.
ஹலோ சார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அப்படியெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர முடியாது. நாங்கள் எங்கள் வக்கீல் கிட்ட பேசிக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க.
இங்க பாரு தம்பி, எனக்கே நீ வந்து சட்டத்தை பத்தி சொல்லி கொடுக்காத. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, நான் அரெஸ்ட் பண்றேன். எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ல வந்து பேசிக்கோங்க. கிளம்புமா முதல்ல.
சார் சார் இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டு இருந்தால் இவங்க நம்மளையவே ஏதாவது பண்ணிடுவாங்க சார். ஃபஸ்ட்டு இந்த கும்பல் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணுங்க சார். நான் வேணால் எல்லாத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க பாட்டுக்கு எல்லாத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏம்மா இப்படி பண்றீங்க?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசி என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏமா கிளம்பு முதல்ல.
ஐயோ சார் சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். அந்த அம்மா தான் ஏதோ தேவையில்லாமல் பேசுதுன்னா நீங்களும் ஏன் சார் ஒரு பொட்டை பிள்ளைய போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, அதுவும் இப்போ தான் கல்யாணமான பிள்ளைய, உங்களுக்கே மனசாட்சி இருக்குதா?
ஆமாங்க சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். பொட்ட புள்ளை போய் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, கொஞ்சம் விட்டுருங்களேன். இங்க பாருங்க, என்னோட கடமையை நான் செய்யறேன், அவ்வளவுதான். அதுக்கு குறுக்க யாரும் வராதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏமா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது? கிளம்புமா முதல்ல. நடமா சீக்கிரம்.
ஐயோ சார் ப்ளீஸுங்க சார், விடுங்க சார். சார் சார் ப்ளீஸ் விட்டுருங்க சார்.
இங்க பாருப்பா, நீ எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பாத்துக்கோ.
ஐயோ பிரியா,
பிரியா இன்னும் என்னமா நின்னுட்டே இருக்க?
பிரியா,
நடமா சீக்கிரம்.
பிரியா.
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 கார்த்திக், எனக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தங்க இருக்காங்க, நான் போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுறேன். இருங்க தருண், நானும் வரேன். நீங்க எதுக்காக தனியா போறீங்க?
தம்பி, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்கப்பா, பிரியாக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். தைரியமா போய் வக்கீல் பார்த்துட்டு வாங்க போங்க.
டேய் கார்த்தி, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. சீக்கிரமா பிரியால வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. இந்த விஷயம் மட்டும் அவங்க அப்பனாத்தாளுக்கு தெரிஞ்சது அவங்க ஆத்தா உயிரையே விட்டுருவாடா. சொன்னா கேளுங்கடா, சீக்கிரமா கூட்டிட்டு வந்துருங்கடா.
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்க அதுக்காக தானே போறோம். சீக்கிரமா கூட்டிட்டு வந்துடுறோம்மா.
சரி சரிப்பா, நேரத்தை வீணடிக்காதீங்க, சீக்கிரமா போங்க.
சரிங்கப்பா.
பொம்பளையா இவோ ராட்சசி, சரியான மிருகமா இருப்பாளாட்டுக்குது. இப்படி ஒரு பொட்டை பிள்ளையோட வாழ்க்கைன்னு கூட பார்க்காம போலீஸ் ஸ்டேஷன் வரை கொண்டு போய் விட்டுட்டாளே பாவி. நல்லா இருப்பாளா இவோ?
ஆன்ட்டி,
வா சின்ன பாப்பா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கிற.
ஆன்ட்டி அதெல்லாம் இருக்கட்டு, நான் வர்ற வழியில போலீஸ் ஜீப் பார்த்தனே, என்னங்க ஆன்ட்டி இங்கிருந்து தான் போற மாதிரி தெரியுது, என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமாங்க ஆன்ட்டி?
ஆமாம் சின்ன பாப்பா, அதை ஏன் கேட்குற? நீ கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்கிற. அந்த ஆண்டவனா பார்த்து உன்னை அனுப்பிச்சு வச்சிருப்பான் நடக்குது.
என்ன ஆன்ட்டி நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது, என்னாச்சு?
அந்த கூத்தை ஏன் கேட்குற?
என்னங்க ஆன்ட்டி சொல்றீங்க, என்னாச்சு? ஆமா பிரியா எப்படி இருக்கிறா? பிரியாவை பார்த்துட்டு போலான்னு தான் நான் வந்தேன். பிரியா எங்க?
பிரியாலத்தை போலீஸ் பிடிச்சிட்டு போகுது, நான் என்னன்னு சொல்லிட்டு.
ஆ என்ன சொல்றீங்க நீங்க? பிரியாவை எதுக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போகுது? ஐயோ செல்விக்காலுக்கு மட்டும் தெரிஞ்சது அந்த அக்கா உயிரையே விட்டுருமே. என்ன ஆன்ட்டி சொல்றீங்க நீங்க?
அட ஆமாம் சின்ன பாப்பா, அந்த பையனோட அம்மாக்காரி வந்த காலையில் வந்து ஒரே சண்டை, தேவையில்லாதெல்லாம் பேசி போனான். அப்புறம் பார்த்தா போலீஸ்காரனையவே கூட்டிகிட்டு வந்து என்னமோ நாங்கள் தான் அவன் பையனை கடத்திட்டு வந்து வச்சிருக்கிறோமாமா, பேச்செல்லாம் மாற்றி வச்சிருக்கிறோமாமா, என்னென்னமோ சொல்லி பிரியால் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ ஐயோ இது என்ன இந்த பொம்பளை சரியான ராட்சசியா இருக்க மாட்டேங்குது.
ஆமாம் சின்ன பாப்பா, அவள பொம்பளையே அல்ல, என்னம்மா பேசுறா, பெரிய பணக்காரியாமே.
ஐயையோ, இப்போ என்னங்க ஆண்டி பண்றது?
பிரியால கூட்டிட்டு வரக்கு யாரோ வக்கீல் பார்க்குறேன்ட்டு என்ற வயனுமா அந்த தம்பியும் போயிருக்கிறாங்க.
ஓ அப்படியாங்க ஆண்டி. ஐயையோ, இந்த விஷயம் மட்டும் செல்விக்காலுக்கு தெரிஞ்சது அந்த அக்கா அவ்வளவுதான், உயிரையே விட்டுரு. முதல்லயே புள்ள இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி சோறு தண்ணி திங்காம கிடக்குது. இப்போ என்னதான் பண்றது?
என்ன பண்றது, எல்லாம் அவதால எழுத்து.
இங்க வாருமா, எப்படியும் பிரியால என்ற பையனும் அந்த தம்பியும் கூட்டிட்டு வந்துருவாங்க. அது வரைக்கும் நீ என்ற தங்கச்சி கிட்ட சொல்லவே வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் இன்னும் கஷ்டப்படுவா.
இல்லை அங்கிள், கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேங்க அங்கிள். பாவ செல்விக்கா ஏற்கனவே ரொம்ப கவலையோடு இருக்கிறாங்க. இப்போ இதுவும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் அவ்வளவுதான். அதனால நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேங்க அங்கிள்.
எது எப்படியோ என்னென்னமோ நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ, இவெல்லாம் பொம்பளையே அல்ல.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ஆண்டி, கண்டிப்பாக பிரியா வந்துருவா.
பிரியா வந்துரோன்னு, பிரியா மட்டும் வரல அப்புறம் அவ்வளவுதான்.
சரிங்க ஆண்டி, நானும் போய் பிரியாவை பார்க்குறேன். பாவ பிரியா.
இருமா, நாங்களும் வர்றோம். எல்லாரும் ஒன்னாவே போய் பார்க்கலாம்.
சரிங்க அங்கிள், வாங்க போகலாம்.